வணக்கம். சென்ற பதிவில் என்பிபி கட்சியின் அபார வளர்ச்சி பற்றி பார்த்திருந்தோம். இந்த தேர்தலில் மற்ற கட்சிகள் அவர்களை தாண்டி வெற்றி பெறுமா என்பதும் அவர்களால் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதும் பார்ப்போம். முக்கியமாக இலங்கையில் இருக்கின்ற கட்சிகள் என்பிபி கட்சிக்கு வழிவிட்டு விட்டன என்றுதான் சொல்ல முடிகிறது, சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்தவுடன் இந்த கட்சிகள் தங்களை சுதாகரித்துக் கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்திருக்க வேண்டும். அதேபோல் தற்போது நாமலை தலைவராக கொண்டிருக்கின்ற பொதுஜன பெரமுனவும் மைத்திரிபாலா சந்திரிகா போன்றவர்களின் கையில் இருக்கின்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் இணைந்திருக்க வேண்டும். இந்த கட்சிகள் இணைந்திருக்குமாக இருந்தால் என்பிபி கட்சிக்கு ஒரு கடும் போட்டியை பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்திருக்க முடியும். ஆனால் இவர்கள் தங்களுக்குள் முரண்பட்டு கொண்டு, தங்களுக்குள் இறுக்கம் ஒன்றை வரவழைத்து கொண்டு இவர்களுக்கு வழிவிட்டு விட்டார்கள். என்பிபிக்கு வழியை திறந்து விட்டு விட்டார்கள். ஆகவே என்பிபி வளர்ந்து விட்டது, மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெற்றுவிட்டது, ஆட்சிக்கு வந்திருக்கிறது, ஒரு புதிய வகையான ஆட்சி ஒன்றை நடைபெற்று நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இனி உடனடியாக அவர்களை தோற்கடிக்க முடியுமா என்பது கேள்விக்குரிய விடயமே. ஆகவே இது ஒரு சிக்கலான தேர்தலாகவே பார்க்கப்படுகிறது. என்பிபி கட்சிக்கு பாராளுமன்றத்தை விட அதிக அதிகாரங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கின்றன. சென்ற தேர்தலில், அதாவது சென்ற ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது இடத்துக்கு வந்திருந்த சயித் பிரேமதாசாவுக்கான வாக்கு வங்கி பல பிரதேசங்களில் இருக்கின்றது, குறிப்பாக வடக்கு கிழக்கிலும் இருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் அவர் ஒரு எதிர் அணிக்கு வர முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் நாமல் ராஜபக்சவின் கட்சியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல்களில் ஐம்பது லட்சத்தி ஐம்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளையும் மூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தைந்து உறுப்பினர்களையும் பெற்றுக்கொண்டவர்கள் அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள். அதை வைத்துத்தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோட்டாபயவை ஜனாதிபதி ஆக்கினார்கள். பின்பு மிக மோசமாக தோல்வியடைந்தார்கள்.
இப்பொழுது அவர்களிடம் மூன்று வீத வாக்குகள் மட்டுமே இருக்கின்றன. ஆனாலும் கிராமங்களில் அவர்களது கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. அந்த கட்டமைப்புகள் ஓரளவு வேலை செய்தால் அவர்களாலும் ஓரளவு இடங்களை ஓரளவு பிரதேசங்களில் பெற முடியும் என்பது முக்கியமான ஒன்று. இந்த இரண்டு கட்சிகளும் என்பிபியை தோற்கடித்து வர முடியுமா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் என்பிபியின் அரசு நடைபெறுகின்ற அரசு நடத்துகின்ற விசாரணைகளோ நடைபெறுகின்ற விழாக்களோ எந்த விடத்திலும் பெரிய அளவில் குறை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் சாதாரண அரசியல் பேசுவதை மட்டுமே தொழிலாக கொண்ட இந்த கட்சிகள் எவ்வாறு அவர்களை தோற்கடிக்க முடியும் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்ற பொழுதும் கூட பொதுஜன பெரமுன என்று அழைக்கப்படுகின்ற நாமல் ராஜபக்ச தலைமையிலான கட்சிக்கு ஒரு கணிப்பு இருக்கின்றது. காரணம், அவர்கள் மிக அண்மையில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு பின்புதான் பொதுஜன பெரமுனையை உருவாக்கி அதை வளர்த்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தார்கள். ஆகவே அவர்களிடம் இன்னமும் கட்சி கட்டமைப்பை வலு பலப்படுத்துகின்ற வலுப்படுத்துகின்ற அந்த தெரிவுகள் வெளிப்படையாகவே இருக்கின்றன. ஆனால் மற்ற கட்சிகளை பொறுத்தவரை கூடுதலாக அவற்றை இழந்து விட்டன என்று சொல்லலாம். சஜித் பிரேமதாச அதில் ஓரளவு வெற்றி கண்டிருக்கிறார். அவை இந்த ஒரு சூழலில் தான் இப்பொழுது தேர்தலுக்கு வந்திருக்கின்றார்கள். அவை இவர்கள் அனைவருமே என்பிபியிடம் தோல்வியை தழுவுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கிலும் கூட என்பிபி கட்சி பல சபைகளை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது எவ்வளவு தூரம் சாத்தியம், நடைமுறை சாத்தியமானது என்பது இன்னும் தெரியாத போதும் கூட வடபகுதி கட்சிகளும் இதே நிலையில் தான் இருக்கின்றன. அதை பின்பு பார்ப்போம். இந்த தேர்தலை பொறுத்தவரை தென்னிலங்கையில் மீண்டும் ஒரு என்பிபி கட்சிக்கான செல்வாக்கைத்தான் இந்த கட்சிகள் பெற்றுக் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குறிப்பாக அந்த கட்சியில் ஜேவிபியாக இருந்த கட்சியை இருபதுக்கு மேற்பட்ட துணை அமைப்புகளை உள்வாங்கித்தான் என்பிபி என்று மாற்றினார்கள். அந்த உள்வாங்கப்பட்ட துணை அமைப்புகள் அனைத்தும் மக்கள் மத்தியில் வேலை செய்து கொண்டிருந்த கட்சி அமைப்புகள். மக்களுக்கு செல் மக்களுக்கு உதவி செய்த, மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு, மக்களின் பிரச்சனைகளை கேட்டு அறிந்து கொண்டு கிராமங்களில் மக்கள் மத்தியில் வேலை செய்த இந்த அமைப்புகள் இப்பொழுது இன்னும் மிக ஆழமாக வேலை செய்வதற்காக அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்தியே ஆகுவார்கள். ஆகவே அந்த இடங்களையெல்லாம் தாண்டி இந்த அரசியல் கட்சிகளாலே அவர்களை எவ்வாறு எதிர்கொள்ள முடியும் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது.
நாங்கள் நேரடியாக என்பிபியை ஆதரிக்காவிட்டாலும் கூட அந்த விடயங்களை, அந்த செயல்பாடுகளை நேரடியாக விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், எங்களுக்கிடம் எந்த விதமான சார்புத்தன்மையும் இல்லாதபடினால் அனைவரையும் நேரடியாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிகின்றது என்பிபி கூடுதலாக வெற்றியை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு இரண்டு கிழமைக்கு முன்புதான், ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்புக்கு ஒரு இரண்டு கிழமைக்கு முன்புதான் குறிப்பாக நான் கூடுதலாக இந்த தேர்தலில் சில வேளைகளில் என்பிபி கட்சியின் வேட்பாளராக இருந்த அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக பல்வேறு செய்திகள் ஊடகங்களில் வர துவங்கியதன் பொழுதுதான் இந்த கட்சி பற்றிய ஒரு சிந்தனையே வந்தது. அதற்கு முன்பு நாம் சைத்தா அல்லது ரணிலா என்கிற ஒரு நிலையில் தான் இருந்தோம். ஆனால் அந்த செப்டம்பர் மாதம் தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் இந்த கணிப்பு வந்தது. அதை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலும் இவ்வளவு வெற்றியை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, ஒரு பெரும்பான்மை கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம். அதுவும் தாண்டி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றார்கள். ஆகவே இந்த தேர்தலிலும் சில பிரதேசங்களில் சயித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தியோ அல்லது பொதுஜன பெரமுனவோ தங்களுக்கு செல்வாக்கு பிரதேசங்களில் சபைகளை கைப்பற்றினாலும் கூட என்பிபியை தாண்டி சபைகளை வெல்லுமா என்றது கேள்விக்குரிய விடயமும் தெளிவாக தெரிகின்ற விடயமுமாக இருக்கின்றது. ஆகவே அந்த நிலையில்தான் இன்று அந்த கட்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக அவர்கள் அனைவருமே வந்து இந்த அடிப்படையை விட்டுவிட்டார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தது. ஆரம்பத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கா ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வெளியேறி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சுதந்திர கட்சியை ஆரம்பித்த பொழுது அது ஒரு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற இளைஞர்கள் மத்தியில் வேலை செய்யக்கூடிய கட்சியாக இருந்தது. சுயபாசை ஆசிரியர்கள், சுதேச வைத்தியர்கள், மதகுருமார்களை கை கொண்டு அவர்கள் இல்லாத கிராமங்கள் இல்லை என்ற நிலையில் இருந்த தென்பகுதி கிராமங்களை அவர்கள் மூலம் உள்வாங்கி மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. அதே வழியைத்தான் பின்னாளில் பொதுஜன பெரமுன பாவித்து வந்தது. இந்த வழி இன்றும் அடைக்காமலே இருக்கின்றது. ஆனால் செல்வாக்கை இழந்து விட்டார்கள். இந்த வழியை பின்பற்றி வந்தவர்கள் ஆட்சியிலும் நேர்மையாக இருந்திருந்தால் அவர்களை தோற்கடித்திருக்க முடியாது. ஆனால் ஆட்சியில் அவர்கள் நேர்மையாக இல்லை, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்தார்கள், பொருளாதார ரீதியில் மக்களை பின்னோக்கி தள்ளினார்கள், தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஆட்சியை வழங்கினார்கள், தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மிகப்பெரிய பதவிகளை வழங்கினார்கள். இந்த காரணங்களால் அவர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு காலத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனா, ரணசிங்க பிரேமதாசா போன்ற தலைவர்களாலும் பின்னால் ரணில் விக்ரமசிங்க, லலிதா துலக் முதலி, காமினி பொன்சேகா போன்ற முக்கியமான தலைவர்களாலும் மிகப்பெரிய அளவில் தூக்கி நிறுத்தப்பட்ட கட்சி ஐக்கிய தேசிய கட்சி. எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு எட்டு இடங்களை மட்டும் கொடுத்துவிட்டு மிச்சம் அனைத்து இடங்களையும் கைப்பற்றியது இலங்கையில், வடக்கு கிழக்கை தவிர. அதேபோல் தொடர்ந்து ஆட்சியை செய்து ஆட்சி செய்து வந்தது. அந்த செல்வாக்கு பெற்ற ஐக்கிய தேசிய கட்சி பின்னாளில் இவ்வளவுக்கு கீழே சென்றதுக்கு காரணம் இந்த கட்சியை முதலில் பிளந்ததுதான் காரணம். ரணில் விக்ரமசிங்க என்கிற அந்த தலைவர் எழுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அமைச்சராக இருக்கின்றார். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அவர் இருபத்தி ஏழு வயதில் அமைச்சராக இருக்க வேண்டும். அந்த நாளிலிருந்தே அமைச்சராக இருந்தவர். அவருக்கு இலங்கை அரசியல் நன்றாக தெரியும். அந்த அரசியலை தெரிந்தவர் கட்சியை பிளக்க விட்டு தோல்வியடைய வைத்து இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கின்றார். இந்த சூழல்கள் எல்லாவற்றையும் தாண்டி வெற்றி பெறுமா மற்ற எதிர்க்கட்சிகள் என்பது கேள்விக்குரிய விடயமே. எதற்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் ஆறாம் தேதிக்கு பின்பு. நன்றி, வணக்கம்.